மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam இந்த பாரத தேசம் எங்குமே நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, அத்தனையும் புனிதமானது தான். எங்கெங்கு நோக்கினும் சக்தியடா என்று பாரதி சொன்னது போல ஒரு அற்புதமான திவ்ய பூமி, திவ்ய பூமி நர்மதா. அதாவது புண்ணிய நதிகள் என்று சொல்வார்கள், புனிதமான நதிகள் சொல்வார்கள். நாம் 7 தலைமுறை செய்த பாவங்களாகட்டும் சாபங்களாகட்டும் நதிகளில் கரைக்கப்படுவது என்பதுதான் நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் சொன்னார்கள். அந்த வகையில ஒரு அற்புதமான ஒரு ஜீவ நதி என்று சொன்னால் கங்கா, யமுனா, சிந்து, காவேரி, தபதி என்று சொன்னாலும் கூட நான் இப்பொழுது நின்று கொண்டிருப்பது நர்மதை நதி கரையோரம் நர்மதா. இந்த நர்மதாவில் பார்ப்பதும் கேட்பதும் புனிதம் தானே. அற்புதமான ஒரு காட்சி. மனித மனம் மட்டுமல்ல, மனம் உருகியது, மெய் உருகியது, ஆத்மா கரைந்து போனது நர்மதை கரையோரம். அருமையான ஒரு காலத்து, அந்த காலத்திலையும் சரி இப்பவும் சரி Narmada Parikrama ம்னு சொல்லுவாங்க. இந்த நர்மையை வலம் வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிலோமீட்டர்ஸ் அந்த காலத்திலேருந்து இந்த காலத்து வரைக்கும் தொடர்ந்து பயணப்படுவார்கள் ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் இறைவனை இறையை தேடக்கூடியவர்களும். அப்படிப்பட்டது எந்த நதியையுமே வலம் வருவது என்பது வாய்ப்பில்லை. ஆனால் நர்மதையை வலம் வருகின்றார்கள். இறைவனை நோக்கி நகர்வதற்கு எத்தனையோ ஒவ்வொரு மனிதனுக்கும் கனவு இருக்குங்க, லட்சியம் இருக்குங்க, ஆசை இருக்கும். இந்த Narmada Parikrama ம்னு சொல்லுவாங்க. நர்மதையை வலம் வருவது சாட்சாத் என் அன்னை பராசக்தியை வழிபடுகின்ற லலிதா பரமேஸ்வரியை வழிபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பமாக கருதி இன்றைய காலத்தொட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அந்த காலத்துலலாம் வந்து நர்மதையை பரிக்கிராமம் செய்வதற்கு ஒரு 20-25 நாட்கள் கூட போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் தன் வாழ்வை கண்ணுக்கு தெரியாத இனம் புரியாத ஒரு சக்தியை நெருங்குவதற்குத்தான் இந்த மனம். நம்ம உடம்பு நமக்கெல்லாம் தெரியும். இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவை உயிரை உணர முடியுமா? இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான், இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கின்றான். அந்த இறைவனை நெருங்குவதற்கு நம்முடைய ரிஷிகள் எத்தனையோ வழிகளை காட்டியிருக்கின்றார்கள். அதில் ஒன்று தாங்க Narmada Parikrama என்று சொல்லக்கூடிய நர்மதை கரையோரமாகவே நடந்து வருவாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், யாரிடமும் எந்த கை நீட்டாமல், ஒரு ஆத்மாவை மட்டுமே, இறைவனை மட்டுமே, நர்மதை தாயை துணை கொண்டு நடந்து வருகின்ற ஒரு யாத்திரை எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்? இந்த நர்மதையை தரிசிக்கின்ற Maayan Mayam ஆன்மீக சகோதர சூழலே எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் இதை பார்ப்பதன் மூலம், கேட்பதன் மூலம் பாவங்கள் மட்டுமல்ல, துன்பங்கள் மட்டுமல்ல, துயரங்கள் மட்டுமல்ல, அத்தனையும் நதி போல் ஓடி கரைந்துவிடும். அற்புதமான நர்மதையினுடைய திவ்ய தரிசனம். நதிகள் நீரல்ல, நம்முடைய ஆன்மா. மனிதன் உயிர் வாடுவதற்கு மட்டுமல்ல, இந்த ஆத்மாவையும் புனிதப்படுத்தக்கூடிய புண்ணிய நதி தான் கங்கா, யமுனா, சிந்து, காவேரி, தபதி என்றெல்லாம், தாமிரபரணி என்றெல்லாம் சொன்னாலும் கூட நர்மதை. இந்த நதியின் சிறப்பே தனி. இந்த நதியை வலம் வருந்தல் ஒவ்வொரு மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் தன்னுடைய வாழ்வினுடைய அத்தியாயமாகத்தான் நினைத்தார்கள். அப்படிப்பட்ட புனிதமான நதி என் அன்னை நர்மதையினுடைய அற்புதமான திருக்காட்சி, அற்புதமான ஒரு வடிவம். மனிதனாக பிறந்த இறைவன் கண்முன் காணுகின்ற தெய்வத்திற்கு ஆராத்தி. அத்தகைய புனிதமான நதி தானே நர்மதை. அந்த நர்மதையை காண வேண்டும் என்பது என்னுடைய கனவுகளில் ஒன்று. அந்த கனவு இன்று மெய்ப்பட்டது. இந்த நதி சாபங்களை மட்டுமல்ல, பாவங்களை மட்டுமல்ல, மனதில் எத்தனை விதமான அழுக்குகள் இருந்தாலும் நீங்கக்கூடியது. பார்த்தால் இந்த பூமியில பிறப்பதற்கு, இந்த பாரத தேசத்தில் பிறப்பதற்கு நாம் எல்லாம் தவம் செய்திருக்க வேண்டும். அந்த வகையில Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணிய சகோதர சகோதரிகளே, இந்த நர்மதையில் தரிசித்த, இந்த நர்மதையை பார்த்து நனைந்த புண்ணியம் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கணும். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனை தியானிக்கிறேன். எங்கெங்கு நோக்கிலும் சக்தியடா என்பதை போல நதிகள் என்ன எத்தனை புனிதமான நதிகள். சாதாரண ஒரு தண்ணின்னு சொல்கிறோம், ஆனால் அது நதியாக மாறுகின்றது. பார்ப்பவர்களுடைய கண்களுக்கும் மனசுக்கு தாங்க கங்கை புனிதமானது. மற்றவர்கள் கண்ணிற்கு அது ஓடுகின்ற ஒரு நீராகத்தான் தெரியும். ஆனால் இதய சுத்தியோடு மனதில் உள்ள ஆத்மாவோடு பார்க்கும் பொழுது கங்கையும் புனிதம் தானே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இடங்க. நர்மதை கரையோரம் இருந்து உங்களை பேசுகின்ற ஒரு புண்ணிய அருமையான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. உங்கள் அனைவருக்குமே என் தாய் நர்மதையினுடைய பரிபூரணமான அனுகிரகம் கிடைக்கும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன்.